வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
ஐயாயிரத்து முன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்ட காணாமல் போனோர் தொடர்பிலான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமலாக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலம் முதல் பெரும்பாலான விசாரணை ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டன. அவற்றில் பதினான்கு ஆணைக்குழுக்கள் பிரதானமானவையாக காணப்படுகின்றன. இவற்றுக்காக ஐயாயிரத்தி முன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிக்கைகள் கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணைகள் ஆணைக்குழு நியமிக்கப்பட்டு அதற்காக நூற்றி நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிக்கை காணாமல் ஆக்கப்பட்டுள்ளது என ஆளும் தரப்பின் பிரதம கொறாடாவான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவின தலைப்பு மீதான குழு நிலை வாதத்தில் உரையாற்றுகையில் இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் தோற்றம் பெற்றால் அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, அப்போதைய பிரதமர் ranil wickremesinghe ஆகியோர் ஒன்றிணைந்து ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை அமைப்பார்கள். ஆணைக்குழு அமைக்கப்பட்டது ஒரு செய்தியாக குறிப்பிடப்படும். ஆனால் குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கைகள் ஏதும் வெளிவராது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பிரதானமாக பதினான்கு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அரச நிதி மோசடி தொடர்பில் ஆராய்வதற்காக அறுநூற்றி அறுபத்தி இரண்டு தசம் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இறுதியில் இந்த குழுவின் அறிக்கையும் கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் போனோர் தொடர்பிலான ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அதற்கும் நூற்றி நாற்பத்தி நான்கு தசம் ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிக்கை கிடைக்கவில்லை. எதுவும் காணாக்கல் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளது. அதேபோல் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் ஆராயும் ஆணைக்குழுவுக்கு ஆயிரத்தி அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஊழல் ஒழிப்பு காரியாலயத்தின் செயற்பாடுகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவுக்கு முன்னூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய், அரசியல் பழிவாங்கல் தொடர்பான விசாரணைகள் குழுவுக்கு எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய், சுங்க திணைக்களம் மீதான குற்றச்சாட்டை ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழுவுக்கு முன்னூற்றி பதினெட்டு லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில் செலவிடப்பட்டுள்ளது. நியமிக்கப்பட்ட பதினான்கு ஜனாதிபதி விசாரணை ஆணை குழுக்களுக்காக மொத்தமாக ஐயாயிரத்தி முன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழுக்கள் முறையாக அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை.
ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பது சம்பவம் தொடர்பில் மாத்திரம் துரிதகரமான விசாரணை செய்து துரிதமாக அறிக்கை சமர்ப்பித்து நட்டஈடும் செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களை காட்டிலும் இயலுமான வகையில் அரசு செலவுகளை குறைத்து கொண்டுள்ளோம். செலவு குறைப்புக்கான நடவடிக்கைகளை ஜனாதிபதியின் விடயதானத்திலிருந்து முன்னெடுத்து நாட்டு மக்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
அரசியல் தலைவர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் உட்பட பாதாள கும்பலுக்கு ஆதரவு, ஜனாதிபதி தெரிவிப்பு.
அரசியல் தலைவர்கள், போலீசார், பாதுகாப்பு மற்றும் ஏனைய அதிகாரிகள் உட்பட பல துறைகள் பாதாள உலகத்தை ஆதரித்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை விசேட உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலகமும் சில துறைகளும் அரசை கட்டுப்படுத்தும் ஒரு வலை அமைப்பை உருவாக்கியுள்ளன. கடந்த காலத்தில் அனைத்து அரசாங்கங்களும் பாதாள உலக நபர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட இந்த வலை அமைப்பிற்கு அடிபணிந்தன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கங்கள் அடிபணிய போவதில்லை, மாறாக சவால்களுக்கு முகம் கொடுக்கும். நாட்டில் பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்க தற்போதைய அரசாங்கம் இடமளிக்கப் போவதில்லை. அண்மைய காலங்களில் மாத்திரம் வெவ்வேறு பகுதிகளில் ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. லசந்த விக்ரமதுங்க கொலை மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக விரைவில் புதிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும். இருப்பினும் தகவல்களை நாங்கள் இப்போதே வெளியிடப் போவதில்லை. அவ்வப்போது தகவல்களை வெளியிடுவது சந்தேக நபர்கள் தப்பிக்க உதவும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
வடகிழக்கு இராணுவ முகாம்களை மூட விசேட நடவடிக்கை.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு பிரதிநிதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களுக்கும் பெருந்தோட்ட மக்களும் அரசாங்கத்திற்கு விசேட ஆணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்தே செயற்படுகின்றோம். தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மக்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் இராணுவத்தினர் உட்பட முப்படையினரும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம். இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டாலும் இராணுவத்தையே அழைக்கின்றோம். ஆகவே முப்படையின் சேவையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பசுமை வலுசக்தி துறையை விரிவுபடுத்தும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை பிரதமர் தலைமையில் அங்குரார்ப்பணம்.
வலுச்சக்தி அமைச்சினால் முன்வைக்கப்பட்டுள்ள ஐந்தாண்டு மீள் புதுப்பிக்கத்தக்க வலுச்சக்தி அபிவிருத்தி திட்டமான பசுமை வலுச்சக்தி துறையை விரிவுபடுத்தும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பது அங்குரார்ப்பண நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி colombo சினமன் லைஃப் ஹோட்டலில் பிரதமர் கலாநிதி ஹரினி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது.
மீள் புதுப்பிக்கத்தக்க வலுச்சக்தி முறைகள் மற்றும் டிஜிட்டல் மூலோபாயங்கள், அவற்றின் வினை திறனான மற்றும் சூழல் நேய பயன்பாடு மற்றும் இந்த வலுச்சக்தி முறைகளின் ஊடாக நாட்டின் பொருளாதார ஆற்றலை எவ்வாறு உயர்த்துவது ஆகியவை இந்த திட்டத்தில் அடங்கும். இந்த நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் கலாநிதி அமரசூரிய, மீள் புதுப்பிக்கத்தக்க வலுச்சக்தி முகாமைத்துவம் குறித்து செயல் திட்டத்தை வெளியிடும் இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தில் உங்கள் மத்தியில் உரையாற்றுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேரத்தில் இந்த திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்வை செய்து வைப்பதற்காக மாத்திரம் நாங்கள் ஒன்று சேரவில்லை. எதிர்காலத்தில் நம் நாட்டில் சக்தி வள மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகின்றோம். இலங்கை மின்சார சபை மற்றும் இலங்கை நிலைபேறான வலு அதிகார சபை ஆகியவை இலங்கையை நிலையான வலுச்சக்தி பாவனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்னின்று பங்களித்தன. வலுச்சக்தி அமைச்சு இந்த பசுமை வலுச்சக்தி துறையை விரிவுபடுத்தும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பது என்ற ஐந்து ஆண்டுகளுக்கான செயல் திட்டத்தை முன்வைத்திருப்பதையிட்டு நான் மகிழ்வடைகின்றேன். இந்த மூல வலுச்சக்தியின் நிலையான பயன்பாட்டை ஊக்குவிக்கவும், அந்த வலுச்சக்தியை அடையாளம் காணவும், வலுச்சக்தி பாதுகாப்பு மற்றும் சேமிப்பு முறைகள் பற்றிய விரிவான புரிதலை வழங்கவும் வழி ஏற்படும். மீள் புதுப்பிக்கத்தக்க வலுச்சக்தியை கண்டறிந்து ஊக்குவிப்பதன் மூலம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இலங்கையின் மின்சார தேவையை குறைப்பதும் மின்சாரத்துக்கான அடிப்படை செலவை குறைப்பதும் இதன் முதன்மை நோக்கமாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கிளீன் srilanka வேலை திட்டத்திற்கு ஒத்துழைக்கும் நிறுவனங்களுக்கு தெளிவூட்டல் கருத்தரங்கு.
அரசாங்கத்தின் முதன்மை திட்டமான கிளீன் srilanka வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு பிரவேசத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்திற்கான கருத்தரங்கொன்று இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது.
அரசாங்கத்தின் முதன்மை திட்டமான கிளீன் srilanka வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு பிரவேசத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலான கருத்தரங்கொன்று இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட நிரந்தர பிரதிநிதி மார்க் அண்ட்ரே பிரான்சே தலைமையில் அந்த முகவர் நிறுவனம் மற்றும் ஜனாதிபதி அலுவலகம் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த அபிவிருத்தி ஒத்துழைப்புக்கான கருத்தரங்கு மூன்று பிரதான அமர்வுகளின் கீழ் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பிரதிநிதிகளின் பரிந்துரைகள் மற்றும் பங்களிப்பை கிளீன் srilanka திட்டத்திற்காக பெற்றுக்கொள்வதே இந்த கருத்தரங்கின் நோக்கமாகும். பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம், ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகராலயம், கனேடிய உயர்ஸ்தானிகராலயம், இந்திய உயர்ஸ்தானிகராலயம் மற்றும் ஜப்பான், சீனா, சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்து ஆகிய நாடுகளின் தூதரகங்கள் மற்றும் உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் போன்ற பல சர்வதேச நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டனர்.
வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மற்றும் அதன் கீழுள்ள திணைக்கள தலைவர்களும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.
அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் பூதவுடல் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது.
தேசநேத்ரு கலாசூரி அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் பூதவுடல் தாங்கிய பேழை இன்று நண்பகல் அன்னாரின் புதல்வர்களான சாரங்கன் ஸ்ரீரங்கநாதன், சியாமலாங்கன் ஸ்ரீரங்கநாதன், ஹரி ஸ்ரீஹரன் ஸ்ரீரங்கநாதன் முன்னிலையில் அஞ்சலிக்காக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு வரவேற்பு மண்டபத்தில் வைக்கப்பட்டது. இதன்போது அங்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவரால் உதித்த கயாசான் குணசேகர தலைமையில் அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம், இந்திய கலாச்சார நிலையத்தின் பணிப்பாளர் கலாநிதி அங்குரன் தத்தா, உலக அறிவிப்பாளர் பி எச் அப்துல் ஹமீத், புதிய அலை வட்டம் நிறுவனர் ராதா மேத்தா, கருப்பையா பிள்ளை பிரபாகரன், பாடகர் முத்தழகு முருகே முருகேஸ்வரி, சிரேஷ்ட கலைஞர் ராஜா கணேசன், க நாகபூசணி முதலானோர் நேரில் சென்று அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியதோடு அஞ்சலி உரையையும் நிகழ்த்தியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை colombo ஆறில் அமைந்துள்ள அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் இல்லத்தில் அன்னாரின் பூத உடலுக்கு இறுதி கிரிகைகள் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அன்னாரின் பூத உடல் பொருளை மயானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
கைதுக்கு நான் பயப்படவில்லை, இப்போதே விசாரணைக்கு தயார், சீமான் பரபரப்பு பேட்டி.
நடிகை விஜயலட்சுமி அழைத்த பாலியல் வழக்கில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என சென்னை வளசரவாக்கம் போலீசார் சீமான் வீட்டில் சமனோட்டினர். இந்த சமன் விவகாரம் தற்போது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் நேற்று நீலாங்கரையில் உள்ள சீமானின் வீட்டில் போலீசார் ஒட்டிய சமனை ஒருவர் கிழித்துவிட அதனை விசாரிக்க சென்ற போலீசாரிடம் சீமான் வீட்டு பாதுகாவலர் அமல்ராஜ் என்பவர் துப்பாக்கி காட்டியதாக கைது செய்யப்பட்டார். இச்சம்பவம் நேற்று முதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து இன்று இரவு எட்டு மணியளவில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உள்ளார். அதற்காக இன்று தர்மபுரி கட்சி நிகழ்வில் கலந்து கொண்ட போது தற்போது விமானம் மூலம் சென்னை சென்றடைந்தார். சென்னை விமான நிலையத்தில் அவர் பேசுகையில், அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படி நடந்தது இல்லை. நடிகை அளித்த புகாரில் முகாந்திரம் இல்லை என விசாரிக்கப்படவில்லை. ஆனால் இவர்கள் ஆட்சியில் இப்படி செய்யும் போது எனக்கு திமிர் வருகின்றது. அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சட்டம் தன் கடமையை செய்ததா? பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஆளும் கட்சியாக வந்தவுடன் நடவடிக்கை எடுப்போம் என கூறினார்களே, எடுத்தார்களா? நாடெங்கிலும் கஞ்சா பரவுகிறது, தடுக்க நடவடிக்கை எடுத்தார்களா? பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை வைத்து நீங்கள் தான் வன்புணர்வு செய்து வருகின்றீர்கள். அந்த பொம்பளை பிரச்சனையை முடித்துவிட்டு போங்கள் என்று நான் தான் வழக்கு போட்டேன். அந்த நீதிபதி என்ன நினைத்தாரோ இன்னும் இந்த நாடகத்தை தொடரச் செய்துள்ளார். விசாரணையில் என்ன கேட்கப் போகிறார்கள்? எப்போ நீங்கள் சந்தித்தீங்கள்? முதலில் என்ன பேசினீங்கள் கேட்பார்கள். முதலில் திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டார்கள் என கூறினார். அடுத்து கருக்கலைப்பு என கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சமயத்தில் மீண்டும் புகார் கூறினார்.
நாங்கள் நிறைய பேருக்கு உதவுவோம். அப்படித்தான் அந்த பெண்ணுக்கு ரெண்டு மூன்று மாதம் உதவி செய்திருக்கின்றோம். இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை முடிந்த பிறகுதான் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதற்கு பிறகு நான் ஆரம்பிப்பேன். நான் இப்போதே விசாரணைக்கு வர தயார். என்னை இரவு எட்டு மணிக்கு வர சொல்லி இருக்கின்றார்கள் என சீமான் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
பணம் மட்டும்தான் என்ற எண்ணம் கொண்ட பண்ணையாளர்களை அரசியலை விட்டு அகற்றுவதுதான் நம்முடைய முதல் வேலை, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவிப்பு.
தமிழக வெற்றிக் கழக பண்ணையாளர்களுக்கான கட்சி இல்லை. அந்த காலத்தில் பண்ணையாளர்கள் தான் பதவியில் இருப்பார்கள். ஆனால் இப்போது பதவியில் இருப்பவர்கள் பண்ணையாளர்களாக மாறிவிடுவார்கள் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் நடைபெறும் தமிழக வெற்றிக் கழக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பேசிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல்களைப் போல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உருவாக்குவோம். இந்த அரசியலை பொறுத்தவரை யார் யாரை எதிர்ப்பார்கள் என்று கணிக்கவே முடியாது. இங்கு நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். அது ஜனநாயக உரிமை என்று சொல்வார்கள். ஆனால் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்து போன ஒருவன் அரசியலுக்கு வருகின்றான் என்றால் அதை நல்லவர்கள் எல்லாம் வரவேற்பார்கள். ஒரு சிலருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும். இதுவரை நான் சொன்ன பொய்யை நம்பி மக்கள் நமக்கு ஓட்டு போட்டார்களே, ஆனால் இவன் சொல்லுவது மக்கள் மனதுக்கு நெருக்கமாக உள்ளது, இவனை எப்படி க்ளோஸ் செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். அதில் என்ன பேசுவதென்று தெரியாமல் வர்றவன் போறவன் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கின்றான் என்று சொல்கிறார்கள். ஆட்சியில் இருப்பவர்கள் நமக்கு எதிராக பேசுவதைப் போல இப்படிப்பட்ட ஒரு அரசியல் களத்தில் கொஞ்சம் கூட பயமில்லாமல் வரும் எதிர்ப்புகளை இடது கையால் தள்ளிவிட்டு நம்முடைய தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்கிறார்கள். அண்ணா எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது அதில் இருந்தவர்கள் இளைஞர்கள் தான். அதுதான் வரலாறு. கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் தான் பெரிதாக சாதித்திருக்கிறார்கள். நாம் கட்சி பண்ணையாளர்களுக்கான கட்சி இல்லை. அந்த காலத்தில் பண்ணையாளர்கள் தான் பதவியில் இருப்பார்கள். ஆனால் இப்போது பதவியில் இருப்பவர்கள் பண்ணையாளர்களாக மாறிவிடுவார்கள். மக்களின் நலனை பற்றியோ நாட்டின் நலனை பற்றியோ கவலை இல்லாமல் வெறும் பணம் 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 மட்டும்தான். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட பண்ணையாளர்களை அரசியலை விட்டு அகற்றுவதுதான் நம்முடைய முதல் வேலை என்று விஜய் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு.
அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் மற்றும் பிரித்தானிய பிரதமர் இடையிலான சந்திப்பு வெள்ளை மாளிகையில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்த சந்திப்பை தொடர்ந்தே ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்.
உக்ரைன் பாதுகாப்பு, வர்த்தக உறவுகள் மற்றும் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பின் எதிர்காலம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக ட்ரம்ப் முதன்முறையாக வெள்ளை மாளிகையில் கியர் ஸ்டாமரை வரவேற்றார். இதேவேளை ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி இடையிலான சந்திப்பு இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ளது. அவரது இந்த விஜயத்தின் போது அமெரிக்கா மற்றும் உக்ரைன் ஒரு விரிவான கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் என்று ட்ரம்ப் தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரித்தானியாவில் மூன்றாவது முறையாக வாலிபால் பிரீமியர் லீக் V P L மூன்று மாபெரும் கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி.
பிரித்தானியாவில் பாரம்பரியமாக விளையாடி வரும் கரப்பந்தாட்ட கழகங்களைச் சேர்ந்த வீரர்கள் புலம்பெயர் தேச வரலாற்றில் முதன்முறையாக ஏலம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு V P L premier league போட்டிக்காக உருவாகியுள்ள புதிய பிரீமியர் லீக் அணிகளில் விளையாடும் பிரம்மாண்டமான போட்டியான வாலிபால் பிரீமியர் லீக் எனும் V P L போட்டியானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக மூன்றாவது வருடமான இவ்வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் V P L மூன்று போட்டியாக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ரசிகர்களின் பெரும் ஆதரவுடன் ஆரம்பமாக உள்ளது. இவ்வருடம் V P L மூன்று போட்டிக்கான வீரர்களை தேர்ந்தெடுக்கும் ஏல நிகழ்வானது எதிர்வரும் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் திகதி நடைபெற உள்ளது. இவ்வருடம் இரண்டு புதிய அணிகள் இணைக்கப்பட்டு மொத்தமாக பதினான்கு அணிகளுக்காக வீரர்கள் ஏல முறையில் தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்தோடு சிறப்பாக இவ்வருட போட்டியில் முதல் முறையாக பிரித்தானியா தவிர்ந்த ஏனைய ஐரோப்பிய வீரர்களும் கலந்து சிறப்பிக்க உள்ளதால் அவர்களும் இவ்வருடம் ஏல நிகழ்வில் இடம்பெற உள்ளார்கள். இவ்வருட V P L மூன்று போட்டியானது கடந்த இரு வருடங்களையும் விட பிரம்மாண்டமாக இரு நாட்கள் இரு திடல்களில் இரு போட்டிகளாக ஃபைவ் ஏ சைட் மற்றும் ஃபோர் ஏ சைட் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி மற்றும் ஏப்ரல் இருபதாம் திகதிகளில் நடைபெற உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றி பெறும் அணிகள் மற்றும் வீரர்களுக்காக இதுவரையிலும் இல்லாத பெரும் பண பரிசில்களும் வழங்கப்பட உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இனி வருவன கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.